கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறது சுந்தர் பிச்சை, ஒரு தமிழர். அந்த தமிழர் என்ன கொடுத்தாரு ஒரு பேட்டியில? நான் இந்தி மட்டும் படித்திருந்தால் அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை இருட்டடிப்பு செய்த பிஜேபியை நம்முடைய தயாநிதிமாறன் அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டார். உண்மையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, வடமாநிலம் விழித்து கொண்டு வருகிறது. நல்லா தெரிஞ்சுக்கணும், இவனுங்க இனிமே ஏமாத்த முடியாது. விழிப்புற்ற இந்துக்கள்ன்றது இங்க மட்டும் இல்ல, விழிப்புற்ற இந்துக்கள் என்ற அமைப்பு அங்கேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த அம்மாவை பேசுறது அவா பேசுறது இவாளுக்கு புரியும், இவா பேசுறது அவளுக்கு புரியுன்ற அந்த கதை வேற. அதை வெளிப்படையா அந்த அம்மா சுயரூபத்தை வெளிக்காட்டியது, வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கும் ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா அவங்கள மரியாதையாக பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் இணைந்திருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமாகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் கடலூரிலிருந்து இணைந்திருக்காரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
அண்ணா, இப்போ ஒரு புதுசா ஒரு பிரச்சனை வந்து சர்ச்சையாயிட்டு இருக்குது. பாராளுமன்ற உறுப்பினராகிய அண்ணன் தயாநிதி மாறன் அவர்கள் பேசுனதை பத்தி தான். தமிழும் ஆங்கிலமும் கத்துக்கிட்டதுனாலதான் தமிழக மக்கள் மாணவர்கள்லாம் சிறந்து விளங்குறாங்க, எல்லா ஊர்களுக்கும் போய் தொழில்நுட்பத்துறையில சிறப்பா இருக்காங்க, ஹிந்தியை மட்டும் படிச்சவங்க கட்டிட வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பேசினதா ஒரு சர்ச்சை பேச்சு. அது வந்துட்டு இப்ப ஏன் 2020 பேசுனது, இப்ப ஏன் அது வைரல் ஆக வேண்டிய அவசியம் என்ன? அப்படி வெளிமாநில கட்டிட தொழிலாளர்களை இழிவுபடுத்தியது பேசியிருந்தாரா? உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க.
என்னுடைய பார்வையில நான் உனக்கு தெளிவாக சொல்றேம்மா. என்னுடைய அன்பு சகோதரர் பாசத்திற்குரிய இளவரசர் தயாநிதி மாறன் அவருடைய கருத்து என்ன தெரியும்ல? இந்திய துணைக்கண்டத்தின் வளர்ச்சிக்காக அவர் சொன்னது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். கூகுள் நிறுவனத்தினுடைய தலைமை பொறுப்புல இருக்கிறது சுந்தர் பிச்சை, ஒரு தமிழர். அந்த தமிழர் என்ன கொடுத்தாரு ஒரு பேட்டியில? நான் இந்தி மட்டும் படித்திருந்தால் எங்கேயாவது ஒரு கட்டுமான வேலையில் தேர்ந்திருப்பேன், இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. அவர் ஒரு பேட்டி கொடுத்தார், அனுபவ பேட்டி. அவர் தமிழும் ஆங்கிலமும் படித்தவர். அதன் மூலமாக உலக தொடர்பு இன்றைக்கு உயரிய பொறுப்பில் இருக்கிறார். அவர் இந்த வார்த்தையை சொல்லுகின்ற பொழுது நம்முடைய அருமை சகோதரர் தயாநிதி மாறன் தெளிவாக ஒண்ணு சொன்னார்.
எங்களுடைய மாநிலத்தில் தமிழும் ஆங்கிலமும், அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது போல தமிழ் என்பது தாய்மொழி, நம்முடைய தொடர்புகள், ஆங்கிலம் என்பது உலக தொடர்பு என்கின்ற அந்த கருத்தின்படி தமிழும் ஆங்கிலமும் படித்து எங்களுடைய மாணவர்கள் தகவல் தொழில்நுட்பத்துறை வேலைகளுக்கு, இன்னும் பல்வேறு வேலைகளுக்கு உயர்கல்வி நிலைகளிலே அவர்கள் முன்னேறி கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்தி மட்டும் படித்தால், அங்கதான் கவனிக்கணும், இங்கிலீஷ் வேணாமா, எதுவுமே வேணாமா, இந்தி மட்டும். இவனுங்களுக்கு இன்னும் ஒண்ணு சேர்த்துக்கலாம். யாரு? இந்த கூட்டத்துக்கு, இந்த பாஜக பாசிச கூட்டத்திற்கு ஒண்ணு சேர்த்துக்கலாம். இந்தியோடு சமஸ்கிருதம்னுவான், பிச்சை எடுக்கிறதுக்கு நம்மள இந்தியோடு சமஸ்கிருதம்னுவான்.
ஆமா.
அதைத்தான் சொல்றோம். இந்தி மட்டும் படித்து விட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆயிரக்கணக்கான உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர்கள், பீகாரை சேர்ந்தவர்கள், இன்னும் வட மாநிலத்தை சேர்ந்த படிக்கின்ற காலத்துல, கல்லூரி போக வேண்டிய காலத்துல, பள்ளிக்கூடத்திற்கு போக வேண்டிய காலத்துல வேலைக்கு அனுப்புறாங்க. ஏன் இந்த படையெடுப்பு, ஏன் இந்த வேலை? இதுல நல்லா தெரிஞ்சுக்கணும். அவர்களை இழிவுபடுத்துவதல்ல. இந்த அரசாங்கங்கள் என்ன செய்து பிஜேபி அவர்களை ஏன் படிக்க வைக்கல, ஏன் ஸ்கூலை திறக்கல, ஏன் போதுமான அளவுக்கு கல்லூரி இல்ல, கல்வியை மறுத்தது பிஜேபி. அதன் காரணமாக அவங்க வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை இருட்டடிப்பு செய்த பிஜேபியை நம்முடைய தயாநிதிமாறன் அவர்கள் வெளிச்சம் போட்டு காட்டார். புரிந்து கொள்ளுங்கள், இருக்கின்ற வட மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் யூபி, பீகார் எல்லாத்தையும் இந்திய கூட்டணியினுடைய ஒரு கருத்தாக எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், உலக தொடர்பு வேணும், நம்முடைய தாய்மொழி வேணும். இப்படி படிப்பை வைத்து நாம் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு மாணவர்களை போல வரணும், அதற்கு நாங்கெல்லாம் இருக்கிறோன்றதுதான் அதனுடைய கருத்து. ஆக வட மாநிலங்கள்ல ஒரு புதிய விழிப்புணர்ச்சியை நம்முடைய சகோதரர் தயாநிதி மாறனுடைய பேச்சு உருவாக்கி விடுகிறது என்பதனால் பாஞ்சி குதிக்கிறான். இங்க இருக்கிற 2-3 பிஜேபி பார்த்தீர்களா, திமுகவின் சுயரூபம் தெரிந்து விட்டது. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றதுதான் திராவிட மாடல். அவங்க யார் யூபியா இருந்தா, பீகாரா இருந்தா, குஜராத்தா என்ன, மத்திய பிரதேசம் இருந்தா, ராஜஸ்தானா இருந்தா, இன்னும் பல்வேறு அந்த உத்தரகண்ட் போன்ற மாநிலங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாரும் யாரும் இந்தியர்கள் தானே, இந்திய துணைக்கண்டம் தானே. அந்த பிள்ளைகளும் படிக்க வைங்கயா, படிக்க வைக்காம போகாதீங்களான்னு அவர் சொன்னாரு. அவர் சொன்னதை வச்சுக்கிட்டு இவனுங்க எழுதின கதை இருக்கு பாரு. அவர்களை கேலி பேசினார், கோமானம் பேசினார், இந்திய கூட்டணியிலே பார்த்தீர்களா, இந்திய கூட்டணி. உடனே நம்முடைய தம்பிய மானமிகு இளைஞரணி செயலாளர், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் நம்முடைய அன்பு தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பேரை எடுத்து வச்சு இவங்க 2 பேரும் இந்திய இவனுங்களுக்கு என்ன வேலைன்னா, வர இருக்கிற நாடாளுமன்ற தேர்தல்ல வடமாநிலத்து மக்களை விழிப்புணர்வு செய்ய வைத்து, இங்கே இருப்பது போல அங்கு இருக்கின்ற இளைஞர்களை படிக்க வைத்து, எல்லா வகையிலும் அறிவு கண்ணை திறந்து விட்டால் நமக்கு வேலை கிடையாது, நாம சொல்றத அப்புறம் எவனும் கேட்க மாட்டான். அதனால இப்ப வேறு விதமாக திசை திருப்பி இதை ஏதாவது கிளர்ச்சி உண்டாக்கலாமான்னு பாக்குறானுங்க. ஆனா உண்மையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, வட மாநிலம் விழித்து கொண்டு வருகிறது.
நல்லா தெரிஞ்சுக்கணும், இவனுங்க இனிமே ஏமாத்த முடியாது. விழிப்புற்ற இந்துக்கள்ன்றது இங்க மட்டும் இல்ல, விழிப்புற்ற இந்துக்கள் என்ற அமைப்பு அங்கேயும் வர ஆரம்பிச்சிருச்சு. இவனுங்களுடைய ஏமாத்து வேலைகள் இனிமே நடக்காது. ஆனால் இவர்கள் இப்படித்தான் புரளி பேசுவாங்க. இது வந்து ஒட்டு மொத்தமாக இது மிகப்பெரிய பொய் பித்தலாட்ட புரளிமா. அவர் சொன்னது அந்த மாணவர்கள், அந்த இளைஞர்கள் வேலையை படிக்க வேண்டிய காலத்தில் இப்படி ஆக்கிட்டீங்களடா பாவிகளான்னு இவனுங்களை திட்டுறாரு. திட்டி ஸ்கூலை துற, காலேஜை துறன்னு சொல்றாரு. அதை போய் தப்புன்றானுங்க. அதெல்லாம் ஒண்ணு அங்க இருக்கிற மக்களையும் இவனுங்க இனிமே ஏமாத்த முடியாது.
இப்போ பீகாருடைய துணை முதல்வர் கூட அது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்க வந்துட்டு உங்க லட்சியத்தை பத்தி பேசுங்க, ஆனா மற்ற மாநில மக்களை பத்தி இழிவா பேசாதீங்கன்னு சொல்லிட்டு தேஜஸ்வி துணை முதல்வர் அவர் கூட கண்டனம் தெரிவிச்சார்.
என்ன பண்றது? தேஜஸ்வியினுடைய இல்லமா, தேஜஸ்விக்கு இருக்கிற அறிவு பார்வை அவ்வளவுதான். அவர் சொன்னதனுடைய உள்ளார்ந்த இன்டென்ஷன் என்ன, இன்கிரீடியன்ஸ் என்ன, முக்கியத்துவம் என்ன, உட்கருத்து என்ன, புரிஞ்சுக்கிற அறிவே கிடையாது. துணை முதலமைச்சர் இருந்தா அறிவு தனியா வந்துருமா பிஜேபி காரனுக்கு? modi க்கே இன்னும் சரியா வரல, அப்புறம் இதுக்கு எதுக்கு வரப்போகுது? நல்லா நீங்க நினைச்சு பார்க்கணும். என்ன இப்ப அந்த மாணவர்களுக்கு நீ வந்து எங்க மாநிலத்துல உங்க மாநிலத்துல ஒழுங்கா படிக்க வேண்டாம்னு சொல்றாரு. இந்தியா தானே, நாங்க இந்திய கூட்டணி, நாளைக்கு எங்க ஆட்சி வந்தா எல்லா மாநிலங்களுக்கும் கல்வி சரியாக போய் சேரும் என்பதை தேர்தல் அறிக்கையிலேயே என்னுடைய அன்பு சகோதரர் தயாநிதிமாறன் அவருடைய கருத்து சேர்க்கப்படும். இவன் என்னன்னா நம்ம அவமானப்படுத்துறோம். ஆமா, உங்களை போன்ற கேவலமான ஆட்சியாளர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கம்.
தேஜஸ்வி ராஷ்டிரிய ஜனதா தளம் தானுங்க, அவங்க பிஜேபி இல்லையே.
அது இல்லம்மா, ராஷ்டிரிய ஜனதா தளமாக இருந்தாலும் அவர்களுடைய வளர்ச்சி நிலைகள்ல பாத்தீங்கன்னா அவங்களுடைய பார்வை அவ்வளவுதான். ஏன்னா அவங்களதான் சிந்திக்கவே வைக்கலையே. சிந்தித்து வருங்காலம் எதிர்காலம். இப்ப அவரை கூப்பிட்டு நேர்ல உட்கார்ந்து பேசிட்டாங்கன்னு வச்சுங்க, ஓஹோ அப்படியா, அப்ப ரைட்டு தாங்க, நீங்க சொன்னது கரெக்ட் தான், நாங்க இனிமே ஸ்கூலு காலேஜ் எல்லாம் திறக்க வேணாம், அதுல ஒண்ணும் தப்பு இல்லை. நான் இப்படி நினைச்சுக்கிட்டேன். ஏன் நினைச்சுக்கிட்டாரு தெரியுமா? அவரிடம் அப்படி சொல்லப்பட்டிருக்கலாம். யாராவது போய் நம்ம மாநிலத்து நம்ம நாட்டுல இருக்கிற இளைஞர்களை போய் கேவலமாக இழிவாக பேசுவாங்களா? முதல்ல அதை முதல்ல நினைச்சு பார்க்கணும். அப்படிலாம் பேசக்கூடியவங்க யாரும் கிடையாது. குறிப்பாக நம்முடைய இயக்கத்தில் எப்பொழுதுமே கிடையாது. அனைவருக்கும் அனைத்தும் அப்படின்றதுதான் நம்ம அடிப்படை. அது அவர்கிட்ட நேரடியா சொன்னாங்கன்னா சாரி சாரி சார் அப்படின்ட்டு போயிடுவாரு. சும்மா அந்த 2-3 பேர் தப்பு தப்பா சொல்லி விட்டுருப்பான், உடனே பதில் சொல்லியிருந்தா அதை எடுத்து பேப்பர்ல பெருசா போட்டானுங்க, வேற ஒண்ணும் கிடையாது.
ஓ, இது நடந்தது 2022ஆம் ஆண்டு மே மாசம் பேசியிருக்காரு. இப்ப இந்த வீடியோ வைரல் ஆவதன் நோக்கம் என்ன, காரணம் என்ன?
அதனுடைய நோக்கம் வந்து தேர்தலுக்கு பயன்படுத்த.
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல பயன்படுத்துவதற்கு என்னன்னா, இந்திய கூட்டணி நல்லா இருக்கு, இந்தியா கூட்டணியில வந்து வட மாநிலம் தென் மாநிலம், வடக்கு தெற்கு, இதை அப்படியே பிரிச்சு காட்டி தென் மாநிலத்துல இருக்கிற திமுகவை பார், அது நம்ம இப்படி சொல்லுது அப்படி சொல்லுதுன்னு பொய் பிரச்சாரங்களை செய்வதற்கு, பித்தலாட்டங்களை செய்வதற்கு அமித்ஷா, மிஸ்டர் நரேந்திர modi, மோகன் பகவத், RSS கூட்டம், இந்த 420 மலை, இந்த RSS Ravi, இந்த கும்பலெல்லாம் உக்காந்து பேச வச்சு தமிழ்நாட்டில் எது நடந்தாலும் அத அவங்க நல்லதுதான் சொல்லுவாங்க, ஆனா அது மாற்றி நம்ம கதையை எழுதணும் அப்படின்னு கற்பனை கதைகளை எழுதுவதே இவர்களுடைய வேலையாக இருக்கும். இன்னும் நிறைய பார்க்கலாம் இது மாதிரி.
இந்திய கூட்டணியில பிளவு ஏற்படுத்துறதுக்கு உண்டான வேலையா இருக்குமா? அந்த மாதிரி எல்லாம் பண்ணா அப்படி ஆகும் பண்ணுவாங்களோ?
அத மாதிரி இந்திய கூட்டணியில குழப்பம் வருமா, வடக்கு தெற்குன்னு வச்சு திமுக இப்படி சொல்லுது திமுக அப்படி சொல்லுதுன்னு அதுல இருக்கிற தலைவர்களுக்கு இவர்கள் பொய் பிரச்சாரத்தை மூலமா செய்வாங்க. ஆனா இதெல்லாம் வந்து நேரடியா உட்காந்து எல்லாம் ஒரு மணி நேரம் பேசுறோம், எல்லாம் சரியாயிடும். இவனுங்களுடைய கதை, இவனுங்களுடைய பித்தலாட்டம், இவர்கள் எப்பொழுதுமே சரியாகவும் சொல்ல மாட்டாங்க, உண்மையாகவும் சொல்ல மாட்டார்கள். அவர்களுடைய பார்வை எல்லாவற்றிலும் அடிப்படையாக இருப்பது பார்த்தா RSS நிற்கும் பின்னால. அதுக்காக தான் அது எல்லாருக்கும் தெரியும். இப்போதைக்கு வேணா அப்படி இப்படி இருக்கும், அப்புறம் சரியா.
இப்போ சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணு பார்த்திருப்பீங்க. நிதியமைச்சர் வந்துட்டு கன்னியாகுமரி வந்திருந்தப்பதான் அதை பேசுனாங்க. உங்க ஊர் தான் நினைக்கிறேன் கன்னியாகுமரி. அந்த பக்கம் தான் அங்க வந்தப்பதான் புயல்.
எங்க ஊரு கடலூர்மா, நான் கடலூர், நாங்க கடலூர்,
நீங்க கன்னியாகுமரி அது தனிங்களா? ஓகே, அங்க கன்னியாகுமரியில தான் பேசி.
கடலூர் குமரி அது ஒரு மாவட்டம், எங்க மாவட்டம் இங்க.
சரி சரி.
ஆனா எல்லாம் நாமெல்லாம் ஒண்ணுதான்.
அங்க வந்தப்பதான் பேசியிருக்காங்க. ஒருத்தர் அங்க இருக்கிற மக்கள் யாரோ கேள்வி கேட்கறாங்க, அவங்கள ஒருமையில பேசுறாங்க. அப்பயே அப்படிதான் பேசுனாங்க. இப்ப இந்த புயல் நிவாரண நிதி கேட்கும் போது அப்படிதான் ஒரு மாதிரி ஆணவ தோரணையில பேசுனாங்க. இதை குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்க.
என் கருத்து என்ன, அது அவங்க பாஷை, அப்பதான் அவங்களுக்கு புரியும். நாம தெளிவாக சொன்னதை நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி அழகாக சொன்னார். அவர்கிட்ட போய் திரும்ப செய்தியாளர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீங்க கேட்ட பணத்தை கொடுத்தாங்களா கொடுக்கலையே, எனக்கு அதுக்கு என்ன சொல்ல போறீங்கன்னு பார்த்தார். அவங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கல, தமிழ்நாட்டு மக்கள் கட்டி வரி பணத்தை கொடுங்கன்னு தான் கேட்கறோம்னு அழகா டீசெண்டா சொல்லிட்டு போனார். அதுக்கு குதி குதின்னு குதிச்சு இத மாதிரி அதை கதை கட்டி கற்பனை கதையெல்லாம் கட்டி ஆஹா உங்க பாஷைன்னு சொல்லிச்சு இந்த நிர்மலா. அவங்க பாஷையை பாத்தீங்களா? அவங்க பாஷைனா என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுடைய திராவிட பாஷைகள், அந்த கலோக்கியல் லாங்குவேஜ், பேச்சு வழக்கு, இந்த தமிழ் நம்ம தமிழர்கள். அந்த அம்மாவை பேசுறது அவா பேசுறது இவாளுக்கு புரியும், இவா பேசுறது அவளுக்கு புரியுன்ற அந்த கதை வேற. அதை வெளிப்படையா அந்த அம்மா சுயரூபத்தை வெளிக்காட்டியது, வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கும் ஒருத்தவங்க கேள்வி கேட்கிறாங்கன்னா அவங்கள மரியாதையாக பேசக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
எல்லாம் அவ பாஷை தான். இந்த பாஷையை நிர்மலா வச்சுக்கிட்டு வரட்டும், இன்னும் 10 தடவை வரட்டும் தமிழ்நாட்டுக்கு, இன்னும் திருப்பி கொடுப்பாங்க ஓட்டுல. ஏன்னா மரியாதையே இல்லை, அவ்வளவு அசிங்கமா பேசுறாங்க. அவங்க நிதியமைச்சர்கிட்ட அவங்க கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்டில நீ சும்மா இரு, சரிம்மா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு அப்புறம் பதில் சொல்லிட்டு போங்களேன், இப்ப என்ன குறைஞ்சிட போறீங்க? ஆனால் வெறுப்பு, எரிச்சல் நம்மளெல்லாம் பார்த்தா அவங்க பொது வாழ்க்கைக்கு புதியவர்கள், அவர்களுக்கு எந்த விதத்திலும் அடிப்படையான ஒரு மக்கள் தொடர்பு எதுவும் கிடையாது. அவங்க வந்து கருத்து சொல்றாங்கன்னா, அவங்க பேசுறாங்கன்னா இப்படிதான் பேசுவாங்க, அது அவா பாஷை. அதை கூட இன்னும் கூட சொல்லணும், இல்ல இன்னும் கூட சொல்லணும்னா அழகா நம்ம உதயா வந்து ரொம்ப கிளவர், அறிவுபூர்வமான ஆளு, ரொம்ப எக்ஸலண்டா ஒரு பதில் கொடுத்தாரு.
மிரட்டில நீங்க
எங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன தெரியுமா? மரியாதை குறைவாக நீங்கள் பேசுகிறீர்கள். நான் மரியாதையோட சொல்றேன், மரியாதைக்குரிய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்களே, உங்கள் மரியாதைக்குரிய அப்பாவுடைய சொத்தை கேட்கவில்லை, எங்கள் மக்கள் கட்டிய வரிப்பணத்தை தான் மரியாதையோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். ரொம்ப மரியாதையா பேசிட்டாரு. அது என்ன மரியாதை குறைவா பேசினாருன்னு ஒண்ணு தெரியுமில்ல? இதுக்கு ஒரே ஒரு பதில் என்ன தெரியுமா? மிஸ்டர் நரேந்திர மோடி அழகா குஜராத்ல அவருடைய கூட்டத்துல 2016 சிஎம் இருக்கும்போது 10,000 கோடியை, யாரு நம்ம கவர்மெண்ட் கூட்டணி அரசு 10,000 கோடியை நம்முடைய மாநிலங்களுக்கெல்லாம் கொடுத்ததாக ஒன்றிய அரசாங்கம் மத்திய அரசாங்கம் சொல்லுகிறது. நான் கேட்காதுன்னா உன் மாமா வீட்டு சொத்தா நாங்க எங்களுக்கு கொடுத்தது? இந்த கேள்வியை கேட்டது மிஸ்டர் நரேந்திர மோடி. அப்ப நிர்மலா சீதாராமன் முதல்ல திட்ட வேண்டியது நரேந்திர மோடிய. மரியாதை இல்லாம பேசுறியா, அசிங்கமா பேசுறியா, உன் பாஷையே என்னையான்னு அங்க கேளு. நாங்க தெளிவாக அழகாக உங்களுக்கு புரியக்கூடிய வகையில் எடுத்து சொன்னார். ஆக உதயா வந்து அதுலயும் 100க்கு 100 பாஸ், நிர்மலா வந்து 0.
அப்பான்றது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்லையே. எல்லாரும் வீட்டுல எல்லாரும் அப்படித்தானே அப்பாவைத்தானே கூப்பிடுறோம். அது ஒண்ணும் கெட்ட வார்த்தை இல்லையே.
அப்படி இல்லம்மா, கெட்ட வார்த்தை அசிங்க வார்த்தை அவங்க வந்து உங்கள் பதவிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பேசுங்கள், உன் பதவிக்கு ஏத்த மாதிரி உன் தலைவன் பேசுறது போய் கேளு, எங்க ஆளு பேசுறது புரிய வைக்கிறது யாருக்கு? எல்லாரும் இருக்காங்க. நாம என்னங்க, நம்ம பணம் கட்டின வரி பணத்தை வந்து கேட்கிறோம். அம்மா அவங்க அப்பா வீட்டு பணத்தை கேட்கிற மாதிரி ஏன் இப்படி பண்றாங்க? 5060 கோடி முதல்ல எடுத்தோடனே பார்லிமெண்ட்ல சென்னைக்காக பேசினார் அண்ணன் TR Balu. எதுவும் இல்லை. 21,000 கோடி இப்ப நம்ம கேட்டிருக்காரு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தலைவர் தளபதி. நேரடியா எதுவும் இல்லை, வெறும் 450 கோடி. அது நம்ம மாநிலத்துக்கு தர வேண்டியது. அதை தான் உதயா சொல்றாரு. மாநிலத்திற்கு வருடா வருடம் தர வேண்டிய நிவாரண தொகையை எடுத்து கொடுத்துவிட்டு நாங்கள் இவ்வளவு கொடுத்துட்டோம், 500, 400, 900, 1000, இந்த கணக்கெல்லாம் ஏமாத்து வேலையெல்லாம் செய்ய வேணாம். நீங்கள் பிஜேபி செய்வது பித்தலாட்டம்.
அந்த பித்தலாட்டத்தை வந்து நீங்க கேள்வி கேட்கும் போது நிர்மலா சீதாராமனுக்கு கோபம் வருது. அது தம்பி உதயாவினுடைய வார்த்தைக்கு மட்டும் கோபப்படல, செய்தியாளர்கள் கேட்கும் போதும் கோபப்படுது. ஆக அதுக்கு உண்மையை தொட்டு பார்த்தா வெறுப்பு வருது, கோபம் வருது. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்? எல்லாத்துக்கும் இருக்கு, வரட்டும், பார்லிமெண்ட் தேர்தல்ல பதில் இருக்கு.
சரி. நேத்து தினமலர் நாளேட்டுல ஒரு கார்ட்டூன் ஒண்ணு போட்டிருந்தாங்கண்ணா, அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உதயநிதி வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி நிர்மலா சீதாராமன் பின்னாடி போய் பிச்சை எடுக்கிற மாதிரி அந்த கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அது என்ன எதேச்சதிகாரத்தை எப்படி அது காட்டுது? அது மக்கள் நம்ம வந்து பிச்சை எடுக்க போறது.
எதேச்சதிகாரத்தை காட்டுது அப்படின்னு தினமலர்ன்றது RSS paper, அறிவிக்கப்படாத RSS paper. RSS பேப்பர்ல ஒண்ணு சரின்னு சொன்னா தப்புன்னு அர்த்தம், தப்புன்னு சொன்னா சரின்னு அர்த்தம். அந்த படத்தை இப்படி திருப்பி பார்க்கணும். மக்களுக்காக உழைத்து மக்களுக்காக பணியாற்றி இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களின் ஏகோபித்த வரவேற்பை பெற்றிருக்கிற உதயாவை நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க, நாங்களாம் எங்க வர்றதுன்னு அவர்கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறது இந்த நிர்மலா சீதாராமன் தான் படம் போடணும். அவங்க வந்து மக்களை சந்திக்க வர முடியாம தடுமாறி கிடக்குது. நாங்களாம் சந்திக்கவே முடியலையே, நாங்க போனா எங்களை மக்கள் திட்டுறாங்க, கேள்வி கேட்கறாங்க, நீங்க பாட்டுக்கு இப்படி போறீங்களேன்னு நம்ம உதயா கிட்ட போய் கெஞ்சுற மாதிரி நிர்மலா சீதாராமனை போடணும். அந்த கார்ட்டூன் இப்படி திருப்பி பார்க்கணும், வேற ஒண்ணும் கிடையாது. அதனால RSS பேப்பர்ல வர்றதெல்லாம் நீங்க எதிர்முறமாக பார்ப்பது நல்லது.
சரி சரி, நல்லதுங்கண்ணா. பல்வேறு கருத்துக்களை இன்னைக்கு நம்மளோட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றிங்கண்ணா.
நன்றி, வணக்கம்.